ஹாய் மக்களே வெல்கம் டு ப்ரியோடாக்ஸ் இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆனால் அந்த பொருளோட ஆரோக்கிய நன்மைகள் தெரியாமல் அதை ஸ்கிப் பண்ணிகிட்ருக்க ஒரு சூப்பர் ஃபுட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம் அது என்னென்னா அதுதான் நீரில் ஊற வச்ச கருப்பு திராட்சை சாதாரண திராட்சையே ரொம்ப பயனுள்ள ஒரு பழம்னு இருக்கும் அதையே இரவில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்குள்ளே நடக்கிற மாற்றங்கள் உங்களுக்கு ஆச்சரியம் தர அளவுக்கு இருக்கும் நம்ம தமிழ்நாட்டு ஆரோக்கிய வாழ்க்கை முறையோட பொருத்தமான யார் வேணால் ஃபாலோ பண்ணலான்னு ஈஸியான ஒரு ரெமிடி தான் இந்த ஊற வச்ச கருப்பு திராட்சை இப்போ வாங்க நம்ம இதோட நன்மைகள் சைடு எஃபெக்ட் எப்படி சாப்பிடணும் யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணுன்றதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க இந்த மாதிரியான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோ உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உலர் திராட்சையோட ஆரோக்கிய நன்மைகள் நன்கு அறியப்பட்டது அதில் இருக்கிற நல்ல அளவு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நம்ம உடலோட செயல்பாட்டுக்கு உதவியாக இருக்கும் இரவில் பாலோட உலர் திராட்சையை உட்கொண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் ஆயுர்வேதத்தின் படி ஒரு டம்ளர் சூடான பால் குடித்தா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும் ஒரு டம்ளர் சூடான பாலில் கொஞ்சமாக உலர் திராட்சையை சேர்த்து குடிங்க உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் பாலில் உள்ள வகையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கிறதால அதோட நன்மைகள் ரட்டிப்பாகவும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க எனவே நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி உல திராட்சையோட கொஞ்சமா பால் சேர்த்து குடிச்சு பாருங்க என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றத நீங்களே அறிஞ்சிக்குவீங்க கருப்பு திராட்சை அப்படின்னு சொன்னா சில பேர் அது சாதாரண திராட்சை கூடதான்னு நினைப்பாங்க ஆனா உண்மையில் இந்த கருப்பு வகை திராட்சையில தான் ரிசர்வ்ரல் ஆன்டோசைனின் பிளவர் மாதிரியான கேன்சரையும் ஹார்ட் ப்ராப்ளம்ஸையும் எதிர்க்கும் சக்தி மிக அதிகமாக இருக்கும் நம்ம இதை சாதாரணமா அதோட பயன் ஓரளவு தான் கிடைக்கும் ஆனா இதுவே நீரில் ஊற வச்சு சாப்பிட்றப்போ அது இன்னும் எளிதாக உடம்புக்கு உடனடி உறிஞ்சுவதற்கு ஆகிடும் வயஸ் ஓகேங்கன்னு கேட்டிங்கன்னா ஆகும் நியூட்ரியன்ஸ் ரிலீஸ் ஆகும் டைஜஷன் ஈஸியாகும் பாடி அப்சர்ப்ஷன் ஃபாஸ்ட் ஆகும் இந்த ரீசன்க்காக தான் ஊற வச்சு சாப்பிட சொல்கிறாங்க இந்த ஊற வச்ச கருப்பு திராட்சை ரத்தத்தை சுத்தம் பண்ணுது நீரில் ஊற வச்ச திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குருதியில இருக்கிற வேஸ்ட் டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் தொடச்சி தொடச்சி சுத்தம் பண்ணும் ஸ்கின் க்ளோ ஆக்னே ரிடியூஸ் டயர்ட்னஸ் டல்னஸ் எல்லாமே கம்மியாகும் உடல் சுத்தமாகும் கான்ஸ்டிபேஷனுக்கு ஒரு ரெமிடின்னு சொல்லலாம் இது கான்ஸ்டிபேஷனுக்கு வீட்டில் இருக்கிற ஒரு மருந்துங்க ஃபைபர் கன்டென்ட் அதிகம் காலையில் சாப்பிட்டீங்கன்னா மோஷன் ரொம்பவே நல்லா வரும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது சிலர் நினைப்பாங்க திராட்சைனா சுகர் ஆக்சுவலி சோக்குடு ஃபார்மில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கும் சரி அளவில் சாப்பிட்டா டயபெட்டிகளுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது சேஃபான ஃபுட்டும் கூட இதே ஆரோக்கியம் மேம்படும் ரெஸ்வெட்ரால் இருக்கிறதால கொலஸ்ட்ராலை குறைக்குது ஹார்ட் பிளாக் சான்ஸை குறைக்கும் பிளட் சர்க்குலேஷன் மேம்படும் உடல் சூடு குறையும் நீர் ஊற திராட்சை உடம்புல ஹீட்டை குறைக்குது மவுத் அல்சர் பாடி ஹீட் இரிட்டேஷன் எல்லாமே குறையும் பெண்களுக்கு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது ஹார்மோன் பேலன்ஸுக்கு உதவுது பிசிஒய்சில் வெயிட் கண்ட்ரோலுக்கு ரொம்பவே நல்லது பீரியட் பெயினை குறைக்க உதவுது கர்ப்பிணி பெண்களுக்கு பலனை கொடுக்குது அயன் பொட்டாசியம் மெக்னீஷியம் அளவுக்கு இருக்கிறதால ஆனால் குவான்டிட்டி குறைவாக இருக்கணும் அதனால தான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்ணும் குழந்தைகளுக்கு க்ரோத்துக்கு நல்லதுங்க கிட்னிஸ் பாதுகாக்கும் குழந்தைங்க எனர்ஜி லெவலை நல்லா கூட்டும் பிரெயின் ஆக்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டானை பூஸ்ட் பண்ணுது கருப்பு திராட்சையில் உள்ள நேச்சுரல் பிளான்ஸ்டேட்டால்ஸ் ஹார்மோன் பேலன்ஸ்க்கு நிறையவே உதவும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லதுங்க ஊற வச்சு இதை நம்ம சாப்பிட்றதால மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும் வெள்ளி ஃபேட்டை ரெடியூஸ் ஆக இது உதவியாக இருக்குது மைக்ரெயின் மற்றும் ஹெட்டேக்கு ரிலீஃப் பண்ணுது மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இதை நம்ம சாப்பிட்றதால ஹெட்டேக் ரிடியூஸ் செய்யும் ஸ்டொமக் அல்சரை ப்ரொடெக்ட் பண்ணுதுங்க ஊற வச்ச இந்த கருப்பு திராட்சை கேஸ்டிக் லைனிங்கை ப்ரொடெக்ட் பண்ணி அல்சர்ஸ் உருவாகுற சான்ஸை குறைக்குது லிவரை டீடாக்ஸ் பண்ணும் லிவரில் பாய்சன் ஃபேட் கெமிக்கல்ஸ் எல்லாமே இருக்கிறதால அதை இது கிளென்ஸ் பண்ணும் ஹீமோக்ளோபின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குதுங்க அயன் கன்டென்ட் ரொம்பவே அதிகம் தினமும் எட்டுலேருந்து பத்து வரை ஊற வச்சு திராட்சை சாப்பிட்றது போதுமானது ஐ ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது வைட்டமின் ஏ கரெட்டோனாய்ட்ஸ் இருக்கிறதால மேக்குலர் டீஜென்ரேஷனுக்கு கெட்டராக இது ரொம்பவே நல்லது ஸ்கின் க்ளோ மற்றும் ஏஜிங் பவர்ஃபுல்லாக இது இருக்குது கொலாஜன் ஸ்ட்ரக்சரை ப்ரொடெக்ட் பண்ணுற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பிரிங்கிள்ஸ் ஸ்லோ டவுன் பண்ணுங்க போன் ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்குது கால்சியம் காப்பர் மெக்னீஷியம் இருக்கிறதால எலும்பை வலுவாக்கும் ஆஸ்துமா ப்ரீத்திங் சப்போர்ட்டை கொடுக்குது ரெவர்ஸ்டால் இருக்கிறதால லங்கில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் செய்யும் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுது மெக்னீஷியம் நர்வஸை காமாக வைக்க உதவியாக இருக்குது கேன்சர் ப்ரிவென்ஷன் சப்போர்ட் கொடுக்குதுங்க உடம்புல அன்வான்ட் செல் க்ரோத்தை தடுக்கும் சக்தி இந்த நேச்சுரலாக இதில் இருக்குங்க அதனால ஊற வச்ச இந்த கருப்பு திராட்சையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது எப்படிலாம் பயன்படுத்தலாம் தெரியுமா ஊற வைக்கிறது எப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் நைட்டில் பத்துலேருந்து பதினஞ்சு கருப்பு திராட்சையை எடுத்துக்கோங்க அதை நல்லா கழுவி ஒரு கண்ணாடி பாதி கப் தண்ணீரில் ஊற வச்சுக்கலாம் காலையில் எப்படி சாப்பிடணும் தெரியுமா காலையில் பசி வயிற்றில் அதாவது வெறும் வயிற்றில் அந்த திராட்சையை மட்டும் சாப்பிடுங்க ஊரிய தண்ணீரும் குடிக்கலாம் அது உங்களோட சாய்ஸுங்க யார் யார் எவ்வளோ சாப்பிடலாம் தெரியுமா குழந்தைகள் அஞ்சுலேருந்து ஆறு ஊற வச்ச திராட்சை சாப்பிட்லாம் பெரியவங்க பத்துலேருந்து பதினஞ்சு சாப்பிட்லாம் வயதானவங்க எட்டுலேருந்து பத்து சாப்பிட்லாம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அஞ்சு மட்டும் சாப்பிட்றது போதுமானது இதை சாப்பிட சில முறைகள் இருக்கு பால் மற்றும் திராட்சை கலவையா நம்ம சாப்பிடலாம் எப்படி சாப்பிட்றதால உங்க எலும்பு ஆரோக்கியத்தை பெருமளவுல வலுப்படுத்த முடியும் எலும்பு தொடர்பான நோய்களுக்கு ஆளாகாம இருக்க இந்த திராட்சைய பால்ல ஊற வச்ச பிறகும் சாப்பிடலாம் உங்க உடல்ல ரத்த பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையை சமாளிக்க இந்த உணவு கலவையில உதவியா இருக்கும்னு நீங்க யூஸ் பண்ணலாம் உலந்திர திராட்சையில கால்சியம் மற்றும் போரான் இருக்குங்க அது எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க முக்கியமான ஒண்ணா இருக்கு தொடர்ந்து இதை நம்ம சாப்பிட்றதால ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான நோய்களை தடுக்க முடியும் ஆண்கள் வயதாகும் போது எலும்பு தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எனவே ஆண்கள் இதை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லதுங்க சோர்வையும் பலவீனத்தையும் நீக்குது நீங்கள் எப்போவுமே சோர்வாக பலவீனமாக இருக்கீங்கன்னா இரவில் ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சமாக திராட்சையை ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் அந்த திராட்சை மற்றும் பாலில் சாப்பிடலாம் இந்த உணவு கலவை உங்கள் ஆற்றல் அளவு அதிகரிக்கும் ஒட்டுமொத்தமாக பாலோட திராட்சையை சாப்பிட்ற பழக்கம் உங்கள் ஆரோக்கியத்துக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் ஒரு நாள் வேலைக்கு பிறகு பெண்கள் விரைவாக சோர்வடைவாங்க இது போன்ற சூழ்நிலையில் பெண்கள் ஊற வச்ச திராட்சையை தவறாமல் உட்கொள்ளணுங்க குளுக்கோஸ் மற்றும் ஃபிரக்டோஸ் போன்ற இயற்கை சர்க்கரையில் இருக்கிறதால அதிக அளவு இதில் காணப்படுது இது பெண்களுக்கு உடனடி ஆற்றல் அழிச்சு அவங்க உடல் ரீதியான சுறுசுறுப்பை அதிகமாக்குது என்னதான் இந்த ஊற வச்ச கருப்பு திராட்சை எல்லாருக்குமே நல்லதுன்னு சொன்னாலுமே இதுலேயும் சில சைடு எஃபெக்ட் இருக்குதா செய்து அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு ஃபைபர் அதிகமாக இருக்குங்க ஸோ லூஸ் மோஷன் ஆகலாம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது அதிக அளவு எடுத்தால் சுகர் ஸ்பைக்காக வாய்ப்பு இருக்குது அலர்ஜி இருக்கிறவங்க ஸ்கின் ரேஷ் இச்சு வர வாய்ப்பு இருக்குது இது ரேராக தான் நடக்கும் பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க கேஸ்ட்ரிக் பிரச்சனை உள்ளவங்க ப்ளோட்டிங் வர வாய்ப்பு இருக்குது ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா இந்த பிரச்சனை ஏற்படும் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அளவு குறைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க பொட்டாசியம் அதிகமாக இருக்குது ஸோ டாக்டர் அட்வைஸ் படி நீங்கள் சாப்பிட்றது நல்லது இந்த ஊற வச்ச கருப்பு திராட்சையை வாம் வாட்டர் சோக்குடு ஆல்மண்ட் சோக்குடு ஃபீக் கூட சேர்த்து சாப்பிட்டா மார்னிங் டீட்டார்ஜ் சிங் மாதிரி இருக்குங்க நம்ம உடம்பு இயற்கையோட வேலை செய்யணும் ஸ்மால் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் தான் பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்குது இன்னிலேருந்து தினமும் ஒரு பத்து சோக்குடு கிரேப்ஸை சாப்பிட்ற பழக்கம் வச்சுக்கோங்க முப்பது நாள் ட்ரை பண்ணி பாருங்க சேஞ்ச் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரெகுலராக அதை சாப்பிடலாம் அப்படி இல்லைன்னா விட்டுருங்க இது உங்கள் சாய்ஸ் தான் யாரையெல்லாம் இன்னிலேருந்து ட்ரை பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்